இறைவா, என்னுடைய பக்தி உண்மையானால் இந்த கணம் புள்ளையே வச்சு விளக்கேற்றுறாரு. கணம் புள்ளையே உள்ளொன்று வச்சு நெய்யில் கொஞ்சம் ஊற்றி அதில் கணம் புள்ளை வைத்து விளக்கேற்றுகிறார். விளக்கு எரிந்தது. எப்படி ஒரு அடியார் பெருமக்கள் தண்ணீரை ஊற்றி விளக்கை எரித்தாரோ, ரத்தத்தை ஊற்றி விளக்கெரித்தாரோ, அது மாதிரி கணம் புல்லை வைத்தே இவர் என்ன பண்றாரு, அந்த விளக்கை வந்து எரிய வைக்கிறார். எரிய வச்சதும் நிச்சயமாக அந்த விளக்கு அவ்வளவு பிரகாசமாக அழகாக எரிந்தது. அப்படியே பார்த்து எல்லோரும் அந்த அவருடைய பக்தியை வியந்து பார்த்தார்கள். அன்றையிலிருந்தே kanampullanayanar என்று அவருக்கு பெயரும் வந்தது. இயற்பெயர்கள் எல்லாம் பல பேருக்கு மறைந்து போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எப்படி திருநாளை போவார், நான் திருநாளைக்கு நந்தனார் எப்படி திருநாளை போவாரா மாறினார், நாளைக்கு போவேன் நாளைக்கு போவேன் தில்லைக்கு சொல்லி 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 அவருடைய பெயரே திருநாளை போவாராம் மாறிச்சு. அந்த மாதிரி இவருடைய இயற்பெயர் என்னன்னே தெரியாத அளவுக்கு நம்ம கணம் புல்லை வைத்து விளக்கு ஏற்றி அதை விற்று தொண்டு செய்த இவருக்கு kanampullanayanar.